அனைவருக்கும் என் தமிழ் வணக்கம். தமிழா தமிழ் பேசு புலனம் நடத்தும் குறள் பேசும் குரல் மாபெரும் தொடர் நிகழ்ச்சி 91வது வாரம். நடுவர் திருமதி ஓ அமுதா முருகையன் அம்மா அவர்களை வணங்கி, அதிகாரம் 46 சிற்றினம் சேராமை. குறள் எண் 451. சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமாச் சூழ்ந்துவிடும். பொருள்: பெரியோர் கீழ் மக்களின் கூட்டத்தோடு சேர மாட்டார்கள். ஆனால் சிறியோர்களோ இனம் இனத்தோடு சேருமென்பது போல் அந்த கீழ் மக்கள் கூட்டத்துடன் சேர்ந்து கொள்வார்கள். குறள் எண் 452. நிலத்தியல்பால் நீர் திரிந்தற்றாகும் மாந்தர்க்கு இனத்தியல்பதாகும் அறிவு. பொருள்: சொந்த நிலத்தின் தன்மையால் நீரானது வேறுபட்டு அந்த நிலத்தின் தன்மையை அடைந்துவிடும். அதுபோல மக்களின் அறிவும் தாங்கள் சேர்ந்த இனத்தின் தன்மையை பெற்றதாகிவிடும். குறள் எண் 453. மனத்தானாம் மாந்தர்க்குணர்ச்சி இனத்தானாம் இன்னா எனப்படுஞ் சொல். பொருள்: ஒருவரின் உணர்ச்சி மனத்தை பொறுத்து அமையும். அவர் இப்படிப்பட்டவர் என்று அளந்து சொல்வது அவர் சேர்ந்திடும் கூட்டத்தை பொறுத்து அமையும். குறள் எண் 454. மனத்துளது போல காட்டி ஒருவர்க்கு இனத்துளதாகும் அறிவு. பொருள்: ஒருவரின் அறிவு அவரது மனத்தின் இயல்பு என்பது போல் தோன்றினாலும் அது அவர் சேர்ந்த கூட்டத்தாரின் தொடர்பால் வெளிப்படுவதே ஆகும். குறள் எண் 455. மனத்தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனத்தூய்மை தூவா வரும். பொருள்: ஒருவன் கொண்டுள்ள தொடர்பு தூய்மையானதாக இருந்தால்தான் அவனுடைய மனமும் செயலும் தூய்மையானவையாக இருக்கும். ஐயன் திருவள்ளுவரின் வாக்கு. நன்றி வாய்ப்பளித்தமைக்கு. நான் இரா வசந்தி, ஆசிரியர், சென்னை.